ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னா, ரொம்ப நாளாக ஒரு வேண்டுதல் இருந்துகிட்டே இருந்துச்சு நண்பர்களே. அதுக்காக இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னா சமயபுரம் கோவிலுக்கு. சமயபுரம் எங்கே இருக்குன்னா திருச்சி பக்கத்தில் இருக்குது. திருச்சி பக்கத்தில் சமயபுரம்மாரியம்மன்கோவில், அங்கே தான் கிளம்பிட்டோம். பைபாஸ் வந்தாச்சு. நாங்கள் போகிறப்பயே கொஞ்சம் மழை வர மாதிரி தான் இருந்துகிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் நாங்கள் காருக்குள்ளே போகிறதால தெரிஞ்சு கொள்ளலை. அப்பயே பாருங்கள், சைடெல்லாம் மழை, கண்ணாடியெல்லாம் மூடி மூடி பார்க்குறோம், மூட முடியல. தூறல் அப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது எந்த ஊருன்னா செட்டிக்குளம், பாடாலூர். பாடாலூர்கிட்ட வந்துட்டோம். இப்போ கோயில் உள்ள நெருங்கியாச்சு பாருங்கள் நண்பர்களே. இதான் கோயிலோட என்ட்ரன்ஸ் பாருங்கள். வண்டியெல்லாம் போய் நிற்கிற இடம். இது வழியாக தான் எந்த வண்டி வந்தாலும் நம்ம கோயிலுக்குள்ளே போ போகணும். இப்போ தான் வண்டி நாங்கள் வந்து பார்க் பண்ண போகிறோம். எந்த காரு பஸ்ஸு எது வந்தாலும் இது வழியாக தான் வரணும். பூவெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குது. கடையெல்லாம் சூப்பராக, பூக்கடையெல்லாம் சூப்பராக இருக்கும். இங்கே பூ வந்து செம்ம ஸ்பெஷல் ப்ரோ, ஸ்பெஷலாக இருக்கும் பாருங்கள் நண்பர்களே. நல்லா நெருக்க நெருக்கமாக கட்டி சூப்பராக வச்சுருப்பாங்க. நாங்கள் அங்கே வாங்கலை, இங்கே ஒருத்தங்க கோவிலுக்கு முன்னாடியே ஒருத்தங்க விற்றுட்ருந்தாங்க. அங்கே தான் போய் வாங்கலான்ட்டு போகிறோம். தரி தரிசனம் அந்த வழியாக தான். இதான் பொது தரிசனம் பாருங்கள். பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அங்கே தான் பாருங்கள் பூ வாங்கினோம். சாமிக்கு தேங்காய் பழம் சிறப்பு, சாமிக்கு பூவு, அப்புறம் எனக்கு பூவு எல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு போக போகிறோம். நாங்கள் உள்ளே நுழைய போகிறோம். கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரியலை, போய் உள்ளே பார்த்தா தான் தெரியும். பாருங்கள், எல்லாம் நடந்து போயிட்டுருக்கோம். இது வழியாக தான் போகணும். திருவிழா டைம்னால் நிறைய நடக்க விடுவாங்க. இப்போ வந்து கொஞ்சம் சாதாரண டைமுங்கிறதால கொஞ்சம் கம்மியான வழி தான் வச்சுருக்காங்க. அதனால் ஈஸியாக போயிடலாம். பாருங்கள், இந்த இதான் வழி. திருவிழா டைம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது முப்பது சுற்று சுற்றணும். நாங்கள் பாருங்கள் ஈஸியாக வந்துட்டோம் பாருங்கள். இதான் உப்பு காணிக்கை செலுத்துகிற இடம். கடகடன்னு வந்துட்டோம் நாங்கள். கூட்டமே இல்லை. நாங்கள் கூட்டம் இருக்குன்னு தான் நினச்சிட்டு வந்தோம். ஆனால் கூட்டமே இல்லை. இது பாருங்கள், நேராக வந்து சாமி இருக்கிற இடத்துக்கே நாங்கள் வந்துட்டோம்.
இதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு திட்டுவாங்க, கேமராவில் வந்து பார்த்துட்ருப்பாங்கன்னு சொன்னாங்க. அதனால் என்னால் கிட்ட போய் சாமியெல்லாம் என்னால் எடுக்க முடியலை. சரிங்களா? முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம் பாருங்கள். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இங்கெல்லாம் வந்து பக்தர்கள்லாம் உக்காந்துருப்பாங்க. இது வழியாக தான் வரணும். முடிச்சுட்டு வெளியே வந்தோம்னா இங்கே தான் வந்து எல்லாம் உக்காந்துருப்பாங்க. கொஞ்சம் நேரம் உக்காந்துருப்பாங்க. பாருங்கள், இவர் தயிர் சாதம் சாப்பிடுவார், நாங்களாம் சாப்பிட மாட்டோம். அதனால் வாங்கிட்டு வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் உக்காந்துட்டோம். எங்களுக்கு பிடிக்காது தயிர் சாதம்லாம், எனக்கு பிடிக்காது, தம்பிக்கு பிடிக்காது. அதனால் அவர்கிட்ட கொடுத்துட்டோம். அவர்கிட்ட கொடுத்து அவர் சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்படியே பாருங்கள், உள்ளே இது எடுக்க விட மாட்டாங்கன்னு நினச்சேன். கொஞ்சம் பயந்து பயந்தான் போய் எடுத்தேன். இது ஃபுல்லாக வந்து அம்மன் உள்ளே இருக்கிற இடம், மா சமயபுரம் அம்மன் வந்து உள்ளே இருக்கிற இடம். அது மேலே ஃபுல்லாக கோபுரம் ஃபுல்லாக தங்கத்தாலே இருக்கும் பாருங்கள். இது ஃபுல்லாகவே தங்கத்தாலே இருந்து இருக்கிறது. எடுக்க விட மாட்டாங்கன்னு நினச்சேன். அப்பயும் இப்படி கொஞ்சம் தெரியாமல் போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதான் அந்த கோபுரம், பார்த்துக்கோங்க. இதுக்குள்ளே தான் சாமி இருக்கிற இடம். இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஒவ்வொரு சாமியும் மேலே பெயிண்டிங் நல்லா அழகாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க. ஆனால் எப்படி தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வரைஞ்சிருப்பாங்கன்னு தெரியல. பாருங்கள், சூப்பராக வரைஞ்சிருப்பாங்க. என்னால் முடிஞ்ச அளவு நான் எடுத்தேன் வீடியோலாம். பாருங்கள், அப்படியே வெளியே வந்துக்கிட்டே இருக்கோம் நாங்கள். வெளியில் வர வரையுமே அந்த பெயிண்டிங் ஃபுல்லாக நிறையவே இருக்குங்க, நிறையவே இருக்கும். சூப்பராக இருக்கும், ஃபுல்லாகவே வரைஞ்சிருப்பாங்க. இதான் பக்தர்கள்லாம் வெளியே வந்துட்டுருக்காங்க. ஒரு வழியாக வெளியே வந்தாச்சு நண்பர்களே, வெளியே வந்தாச்சு. எல்லோரும் வெளியே வந்துட்டாங்க. இதான் பாருங்கள், இதான் உள்ள நுழையிற என்ட்ரன்ஸு. இப்போ வெளியே வந்தாச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வெளியில் எல்லாம் வந்து செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க, எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. மேலே பாருங்கள், இப்போ கோபுரம் பாருங்கள். இதான் சமயபுரம் கோபுரம் பார்த்துங்க, எவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ புதுசாக வேறையாக கட்டுனாங்க கோபுரம் வந்து. நாங்கள் ஒரு சில டைம் போனப்பெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க, அப்போல்லாம் மூடி வச்சுருந்தாங்க ஃபுல்லாக. அப்போ இந்த வழி ஓப்பன் ஆகல. இப்போ நல்லா ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக கட்டிட்டாங்க பாருங்கள். இதான் கோபுரம். தம்பி கிஷோர் பாருங்கள், அந்த நின்று ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்துட்ருக்காரு.
கோபுரம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதான் சமயபுரம் கோபுரம், பார்த்துக்கோங்க நண்பர்களே. அப்படியே வெளியில் வந்தாச்சு. இங்கே தான் பொம்மை, ட்ரெஸ்ஸு, வளையல், அந்த செயின், ஃபோட்டோ, செயின், சாமி ஃபோட்டோ, அது எல்லாமே இங்கே தாங்க விற்கும் பாருங்கள். பொம்மைலாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். சரிங்களா? இங்கே கூட்டம் நிறைய அலமோதிக்கிட்டே இருக்குது நண்பர்களே. சூப்பராக இருக்கும். சரிங்க நண்பர்களே, வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணிருங்க நண்பர்களே. ஓகே, பாய் பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. ஓகே, பாய்.